அந்த பைப்புக்கு அடைச்சிட்டு வந்து இங்க தண்ணி போட்டு விடுங்க.
யாரை யாரை வச்சோ ஏதோ ஃபங்க்ஷன் நடந்துருக்கு. கல்வெட்டு அதுக்கு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணணுமா இல்லை வேற பிரச்சனை பண்ணணுமா நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து ஏற்கனவே அன்றைக்கி சொல்லிட்டு போனேன். அன்றைக்கி நான் போகிறேன், ஆரம்பப்பட்டிக்கு போகிறேன், அங்கே இருக்குது. சரி, அது அப்புறம் பேசுகிறேன். இப்போ குடி தண்ணிங்கிறது உங்களுக்கு அத்தியாவசியமான தேவை. இன்றைக்கி அவங்க வந்து ரோட்டில் இருக்க போய் தண்ணி திறக்கணும். இது டெய்லி இவங்க வந்து உட்கார முடியுமா?
இனி ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? ஒன்று ஒரே நிமிஷமா ஃபாலோ பண்ணுறேன்னு அர்த்தம் அப்படின்னா தண்ணி இருக்கு, நீங்கள் கொடுக்காம இருந்திருக்கீங்க, அதானே அர்த்தம். ஃபாலோ பண்ணுறேன்னா என்ன அர்த்தம்னா என்கிட்ட தண்ணி இருக்குப்பா, நான் கொடுக்காம இருந்திருக்கேன்.
ஒரு சைடு கொடுத்து என்ன ஒன்றும் வரலன்னு சொன்னாங்க. அந்த குறைகள் வரக்கூடாது.
இல்லை இல்லை, நான் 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 கேட்குற கேள்வி தப்பா ரைட்டா?
ரைட்டு.
தண்ணி இருக்கான், நான் ஃபாலோ பண்ணல, தண்ணி வரலையா? அப்போ என்ன அர்த்தம்? தண்ணி இருக்கு, நான் கொடுக்கல. அப்போ அதிகாரிகள் தப்பா?
ரோட்டுக்கு மேக்கா தண்ணி இருக்கு, எங்களுக்கு மட்டும் தண்ணி இல்லையோ?
அக்கா, உங்களுக்காண்டி தான் பேசிட்டு இருக்கேன். நான் பேசி முடிச்சிடறேன். அப்புறம் என்ன கேட்குறேன்,
நீங்க பேசாதீங்க, நீங்க யாரும் பேசாதீங்க.
கேளுங்க, இங்க வாங்க.
ஏன் தண்ணி கொடுக்க மாட்டீங்க?
மோட்டார் மோட்டார் வந்து குடிநீர் விநியோகம் செய்ய விளைவுகளை சட்டம் இருபத்தி நாலு ஒன்பது இருபத்தஞ்சு இரவு மோட்டார் பழுது நீக்கம் செய்யப்பட்டு இன்று முதல் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டு பதினஞ்சு.